السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. وقال الله تعالى أيضا: فإذا جاء أجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون. قال نبينا رسول الله صلى الله عليه وسلم: السلام عليكم يا أهل القبور من المسلمين والمؤمنين، أنتم لنا سلف ونحن لكم توبة وإيانا إن شاء الله بكم لاحقون. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழும் புகழ்ச்சியும் இந்த வையகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மகத்தான கிருபையினாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேலான துஆவினாலும் தாபியன்கள், தபஅ தாபியன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், வலிமார்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய வற்றாத கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல மௌத்தை பற்றி நிறைய இடங்களிலே அல்லாஹு தஆலா பேசுவான். குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். அப்போ ஒரு மனிதனுக்கு பிறப்பு என்று ஒன்று இருக்கும் என்று சொன்னால் அவனுக்கு நிச்சயமாக இறப்பு என்ற ஒரு விஷயம் நடந்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப மௌத்தை நினைத்து ஒரு மனிதன் வாழக்கூடிய நேரத்துல அவன் பாவம் செய்வதற்கு துணிய மாட்டான். நமக்கு மௌத் வந்துரும், நமக்கு என்ன நடக்கும் என்பது தெரியாது, மௌத்தை பயந்து வாழக்கூடியவனுக்கு பாவம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப குறைந்துவிடும். கண்ணியமிக்கவர்களே, ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், பர்ரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ஒரு அன்சாரி சஹாபியினுடைய ஜனாசா நல்லடக்கம் செய்வதற்காக வேண்டி சஹாபாக்கள் எல்லாம் ஜனாசாவை தூக்கி கொண்டு கபர்ஸ்தானுக்கு போறாங்க. போகக்கூடிய நேரத்துல கபரை அடக்குவதற்குண்டான குழிகள் தோண்டப்படாமல் இருந்தது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அதை தோண்டுகின்ற அளவுக்கு நேரம் வரை எல்லாருமே அமைதியா அங்க உட்கார்ந்து இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சிட்டாங்க அப்படின்னு சொன்னா, தரையில ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு கிளறி கொண்டிருந்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை உயர்த்தி சஹாபாக்களிடத்துல சொன்னாங்க, கடினமான எச்சரிக்கை வந்திருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்கள் எல்லாம் யா ரசூலல்லாஹ் என்ன எச்சரிக்கை வந்திருக்குன்னு கேட்குறாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கபருடைய வேதனையை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள், கபருடைய அதாபை பயந்து கொள்ளுங்கள் என்பதாக 2 தடவை 3 தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப கபருடைய வேதனை என்பது நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதை விளங்கிக் கொள்ள முடிகிறது. அந்த வேதனை நாம் இந்த உலகத்திலே உயிரோடு இருக்கும் காலத்திலே என்னென்ன நல்ல காரியங்கள் செய்கின்றோமோ அதற்கு தகுந்தாற் போல்தான் நமக்கு மௌத்துக்கு பின்னால் கபரிலே நமக்கு வேதனைகள் குறைக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்டதொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, ஒரு முஃமினான நல்லடியானுடைய உயிரை மலக்குல் மௌத் கைப்பற்றக்கூடிய நேரத்துல எப்படி வருவார்கள் என்று ஹதீஸ்ல சொல்லும் பொழுது, சொர்க்கத்திலிருந்து அந்த உயிரை கைப்பற்றுவதற்காக வேண்டி பட்டாடைகளோடு, நறுமணம் கமலக்கூடிய பட்டாடைகளோடு மலக்குமார்கள் எல்லாம் புடைசூழ ஒரு முஃமினான அடியானுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்துல அவர்கள் வருவார்கள். இந்த உலகத்திற்கு வரக்கூடிய நேரத்துல அந்த மனிதனுக்கு சக்கராத்துடைய நிலைமையில இருக்கக்கூடிய அந்த மனிதனுடைய கண்கள் எட்டும் தூரம் அளவிற்கு மலக்குமார்கள் அணி அணியாக கூட்டம் கூட்டமாக வருகின்றார்கள். இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க உயிரை வாங்கக்கூடிய அந்த மனிதனுடைய தலைமாட்டிற்கு அருகாமையில நின்றுகிட்டு, அல்லாஹ்வினுடைய பரிசுத்த ஆத்மாவே அல்லாஹ்வின் பக்கம் வா என்பதாக இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மையித்தாக கூடிய அந்த நபரிடமிருந்து கேட்பார்களாம். அப்போ எப்படி பாத்திரத்திலிருந்து தண்ணீர் நிரம்பி வழிந்தால் எப்படி இலகுவாக தண்ணீர் வழிந்து ஓடுமோ, அதே போல ஒரு முஃமினான மனிதனுடைய உயிர் அப்படி இலகுவாக கைப்பற்றப்படும். சொர்க்கத்திலிருந்து நறுமணம் கமலக்கூடிய அந்த பட்டாடையிலே அந்த உயிரை வாங்கி கொண்டு மலக்குமார்கள் கூட்டம் கூட்டமாக அந்த உயிரை எடுத்துக்கொண்டு வானத்தின் பக்கம் உயர்வார்கள். வானத்திற்கு செல்லக்கூடிய நேரத்துல அங்கே இருக்கக்கூடிய வானத்தின் வாசல் காவலாளிகள் இது யார் என்பதாக கேட்பார்கள். அப்போ இந்த உயிரை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய மலக்குமார்கள் சொல்லுவார்களாம், இந்த மனிதனுடைய உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல எப்படி நல்ல பெயரை கொண்டு இன்னாருடைய மனிதன் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நல்ல பெயரை கொண்டு கூப்பிட்டார்களோ அந்த பெயரை சொல்லி அந்த மலக்குமார்களிடத்திலே சொல்லும் பொழுது முதல் வானத்தினுடைய வாசலினுடைய கதவுகள் திறக்கப்படும். திறந்ததற்கு பின்னாடி அந்த பட்டாடையிலே வைத்து கொண்டு செல்லக்கூடிய அந்த உயிர் இரண்டாவது வானம், மூன்றாவது வானம், நான்காவது வானம், இப்படி 7 வானங்களையும் கடந்து அது ரப்பிடத்திலே போய் ஒப்படைக்கப்படும் அந்த உயிரை. அப்ப அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மலக்குகளுக்கு உத்தரவிடுவானா, இல்லியூன் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த மனிதனுடைய நல்ல அமல்களை எல்லாம் அதிலே வைத்து விடுங்கள், வைத்துவிட்டு இந்த உயிரை உடலோடு நீங்கள் சேர்த்து விடுங்கள் என்பதாக மலக்குமார்களுக்கு அல்லாஹு தஆலா உத்தரவிடுவானாம். ஆனா இங்க வீட்டுல மையத்தாக இருக்கக்கூடியவர் வெறும் உடல் மட்டும்தான் இருக்கும். ஆனால் உயிரை மலக்குமார்கள் அல்லாஹு தாலாவிடத்துல ரப்பிடத்துல கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அப்ப இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உடலை பார்த்து கதறி கத்தி அழுது கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். கஃன் தஃபன் எல்லாம் செய்து முடிச்சு விட்டு நல்லடக்கம் செய்து விட்டு வந்து விடுவார்கள் உறவினர்கள் எல்லாம். அல்லாஹு தாலா சொல்லுவான மலக்குகளிடத்திலே, எந்த உடலில் இருந்து நீங்கள் உயிரை கைப்பற்றி வந்தீர்களோ அந்த உடலோடு நீங்கள் கொண்டு வந்த உயிரை நீங்கள் சேர்த்து விடுங்கள் என்பதாக அல்லாஹு தாலா சொல்லுவான. அப்போ மலக்குமார்கள் அந்த உயிரை எந்த உடலிலிருந்து கைப்பற்றி வந்தார்களோ அந்த உடலோடு இந்த உயிரை சேர்க்கப்படும். சேர்த்ததற்கு பின்னாடி மலக்குல் மவுத் அவங்க அந்த உயிரை கொண்டு வந்து சேர்த்ததுக்கு பின்னாடி என்ன நடக்கும் என்று சொன்னால், கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய மலக்குகள் 2 மலக்குகள் கபருக்கு வருவார்கள். வந்ததற்கு பின்னாடி அந்த மையத்தை எழுப்பி உட்கார வைத்து அந்த மனிதனிடத்திலே கேள்வி கணக்கு கேட்கப்படும்.
மர் ரப்புக ஒமா தீனுக ஒமா நபியுக ஒமா கிபிலத்துக அப்படின்னு கேள்விகளை மலக்குமார்கள் கேட்கக்கூடிய நேரத்துல அந்த முஃமினான மனிதன், அந்த அடியான் அனைத்து கேள்விகளுக்கும் சரியான முறையில பதிலை சொல்லிவிடுவானாம். சொன்னதற்கு பின்னாடி அல்லாஹு தாலா அந்த மலக்குக்கு உத்தரவிடுவானாம், என்னன்னு, இந்த மனிதன் சொல்வதெல்லாம் சரியா இருந்துச்சு, அதனால இந்த மனிதனுடைய கண்ணுக்கு எட்டும் தூரம் வரைக்கும் இவருடைய கபரை விசாலமாக ஆக்குங்கள், சொர்க்கத்திலிருந்து நறுமண தென்றல் காற்றை அவனுடைய கபருக்கு நீங்கள் அனுப்புங்கள், நறுமணம் கமலக்கூடிய கபராக அந்த மனிதனுடைய கபரை நீங்கள் ஆக்குங்கள் அப்படின்னு அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவானாம். அதே போல அந்த அனைத்து சகல பாக்கியங்களும் ஒரு முஃமினான அடியானுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இதற்கு நேர் மாற்றமாக இறை மறுப்பாளன் ஒருவன் மரணிக்கக்கூடிய நேரத்துல அவனுடைய விஷயத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். எப்படி முஃமினான மனிதனுடைய அடியானை ரூஹை கைப்பற்ற வரக்கூடிய நேரத்துல சொர்க்கத்திலிருந்து எப்படி பட்டாடைகளோடு நறுமணம் கமலக்கூடிய விதத்திலே வந்தார்களோ, ஒரு இறை மறுப்பாளனுடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய நேரத்துல நரகத்திலிருந்து ரோமங்களினால் நாற்றம் எடுக்கக்கூடிய, இந்த உலகத்திலே மிகவும் ரொம்ப மோசமாக நாற்றம் எடுக்கக்கூடிய ரோமங்களால் செய்யப்பட்ட கம்பிளியை அவர்கள் எடுத்து வருவார்கள். இந்த உலகத்திற்கு வந்து இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்துல அல்லாஹ்வினுடைய கெட்ட ஆத்மாவின் பக்கம் வா என்று அந்த உயிரை அழைக்கக்கூடிய நேரத்துல அந்த இறை மறுப்பாளனுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் எப்படி ஒரு முள்ளில் ஒரு துணி மாட்டிக்கொண்டு இழுத்தால் எப்படி வன்மையாக இழுத்து அது கிழியக்கூடிய அளவுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுமோ, அதே போல அந்த உயிர் அந்த உடலிலிருந்து நாலா பக்கமும் சிதறி ஓடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுமாம். அப்ப மலக்குல் மௌத் இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்வார்களாம், அந்த உயிரை வன்மையாக ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உயிரை வாங்கி நரகத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மிக நாற்றம் எடுக்கக்கூடிய அந்த துணியில அந்த உயிரை வைக்கப்பட்டு வானத்தின் பக்கம் அந்த உயிரை எடுத்து செல்லப்படும். வானத்தில் இருக்கக்கூடிய காவலாளிகள் யார் இந்த உயிரை கொண்டு வருகின்றீர்கள், யார் இவருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல இந்த உலகத்துல கெட்ட பெயரை கொண்டு எப்படி அழைப்பார்களோ, இன்னாருடைய மகன் இன்னார் அப்படின்னு கெட்ட பெயரை சொல்லி அழைப்பார்களோ, அதே போல அந்த மனிதனுக்கு அந்த பெயரை சொல்லி சொல்லப்படும். முதல் வானம், இரண்டாவது வானம், இப்படி 7 வானத்தையும் கடந்து அல்லாஹு தாலாவிடத்துல அந்த உயிரை கொண்டு போய் ஒப்படைக்கப்படும். அப்போ அல்லாஹு தாலா சொல்லுவானாம், சிஜ்ஜீல் அப்படிங்கிற இடத்துல இவனுடைய கெட்ட பதிவேட்டில நீங்க வந்து இவனை வந்து இவனுடைய நன்மைகள் கெட்ட விஷயங்கள்லாம் நீங்க பதிவு செய்யுங்க. வச்சதுக்கு பின்னாடி மலக்குமார்களுக்கு அல்லாஹு தாலா உத்தரவிடுவானாம், எந்த உடலிலிருந்து நீங்கள் உயிரை கைப்பற்றி வந்தீர்களோ அந்த உடலோடு இந்த உயிரை இணைத்து விடுங்கள் என்பதாக சொல்லுவானாம் அல்லாஹு தாலா. அதே போல இந்த உலகத்துல அவன் மௌத்தாக போகக்கூடிய நேரத்துல அந்த உடலோடு இந்த கெட்ட அவனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட உயிரை சேர்க்கப்படும். சேர்த்ததுக்கு பின்னாடி கபரிலே ரெண்டு மலக்குகள் வந்து அந்த மனிதனை எழுப்பி உட்கார வைத்து கேள்வி கணக்கு கேட்பார்கள். கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய நேரத்துல மர் ரப்புக ஒமா தீனுக ஒமன் நபியுக அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியாக கேட்கப்படக்கூடிய நேரத்துல அந்த மனிதன் ஆ ஆ எனக்கு ஒன்னும் தெரியாது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் எந்த கேள்வி கணக்குமே சரியான முறையில் பதில் சொல்ல மாட்டான். அப்போ அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவானாம். எப்படி உத்தரவிடுவான் தெரியுமா? நரகத்தினுடைய காற்றை அவனுடைய கபரிலே நீங்கள் கொண்டு வர செய்யுங்கள், செலுத்துங்கள். எப்படி மோசமான காற்று அடிக்குமோ அந்த மோசமான காற்றை அவனுடைய கபருக்கு நீங்கள் கொண்டு வர சொல்லுங்கள். அவனுடைய விலா எலும்புகள் ஒன்றோடு ஒன்று சேர்க்கும் அளவுக்கு உண்டான கபரை ஒன்றோடு ஒன்று விலா எலும்புகள் கோர்க்கும் அளவிற்கு அவனுடைய கபரை நெருக்குங்கள் என்பதாக அல்லாஹு தாலா மலக்குமார்களுக்கு உத்தரவிடுவானாம். கண்ணியமிக்கவர்களே, அப்போ ஒரு முஃமினான மனிதனுடைய அடியான் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல அவனுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கப்படக்கூடிய அந்தஸ்தையும் பாருங்கள். ஒரு இறை மறுப்பாளனுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்துல அல்லாஹு தாலா கபரிலே அவனுக்கு கொடுக்கப்படக்கூடிய கெட்ட நிகழ்வுகளையும் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு பார்க்க முடிகிறது. கண்ணியமிக்கவர்களே, அதனால தான் எந்த ஒரு சூழ்நிலையிலேயும் நாம் வாழக்கூடிய நேரத்துல, ஹயாத்தாக இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹுக்கு பயந்து மௌத்துக்கு பயந்து நாம் வாழுவோம் என்று சொன்னால் அல்லாஹு தாலா நம்மளுடைய கபரை வெளிச்சமானதாக சுபிட்சமானதாக நிச்சயமாக ஆக்குவான். எந்த உலகத்துல போனாலும் நம்மளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்துல ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன், ஒரு நேரம் பிந்தவும் படாது, ஒரு நொடி பொழுது முந்தவும் படாது. வாங்க வேண்டிய நேரத்துல அல்லாஹு தாலா சரியான நேரத்துல ஒரு நொடி பொழுது முந்தவும் பிந்தவும் படாமல் தம்முடைய உயிரை கைப்பற்றக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால வாழும் காலத்துல சரியான முறையிலே வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியம் அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தருவானாக. அதே போல மௌத்துடைய வாழ்க்கைக்கு பின்னாடி தான் ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்த அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். மொதல் மௌத்த சொல்லிட்டு ரெண்டாவது ஹயாத் என்ற வார்த்தையை அல்லாஹ் தஆலா பயன்படுத்துகின்றான் குர்ஆன் ஷரீஃப்ல. அப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல மௌத்தானதுக்கு பின்னாடி நிரந்தரமான ஒரு ஹயாத்தான ஒரு வாழ்க்கை எப்ப இருக்கு அப்படின்னு சொன்னா, மௌத்துக்கு பின்னாடி ஆலமுல் பர்சக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த விண்ணுலகத்திலே தான் நிரந்தரமான ஹயாத்தான ஒரு வாழ்க்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப நிரந்தரமான வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல உற்றார் உறவினர்களோடு, சொந்த பந்தங்களோடு, நண்பர்களோடு, நம்மளுடைய அனைத்து விதமான மக்களிடத்திலேயும் சரியான முறையில எந்த விதமான மனதும் புண்படாதவாறு கொடுக்கல் வாங்கல் கூடிய விஷயத்துல, வியாபாரத்துல, இன்ன பிற எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா என்னென்ன நல்ல காரியங்கள் நம்மளால் செய்ய முடியுமோ அனைத்தையும் சரியான முறையில செய்து முடிக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய நம்மளுடைய சிரிப்பு கூட அவனுடைய உள்ளத்தை புண்படாதவாறு நம்மளுடைய நடவடிக்கைகள் இந்த உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல சரியான முறையில இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, நாம மௌத்துக்கு பின்னாடி நம்மளுடைய கபருனுடைய வாழ்க்கை கண்டிப்பாக வெளிச்சமானதாக சுபிச்சமானதாக ஆகும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம் உயிரோடு வாழக்கூடிய நேரத்துல மௌத்தை பயந்து வாழக்கூடிய பாக்கியத்தை இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்து அருள் கிருபை செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மளுடைய அனைத்து விதமான அமல்களை எல்லாம் பூர்த்தி செய்து கபூலாக்கி தந்தருள்வானாக. ரமலானுடைய மாதத்துல என்னென்ன நற்காரியங்கள் எல்லாம் செய்தோமோ அதை அனைத்தையும் அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் இந்த ரமலானுடைய மாதத்திலே வைத்த நோன்புகளிலே நம்மளை அறியாமல் ஏதாவது சிறு சிறு தவறுகள் ஏற்பட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா தனிப்பெரும் கருணையை கொண்டு அதையெல்லாம் மன்னித்து கபூலாக்கி தந்தருள்வானாக. நாம் வணக்க வழிபாடுகள் என்னென்ன செய்தோமோ அதை அனைத்தையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக. நாம் கொடுத்த சதக்காத்துகள், தான தர்மங்கள் அனைத்தையும் அல்லாஹு தாலா கபூலாக்கி தந்தருவானாக. இந்த நுஜூமின் வாயிலாக அல்லாஹு தாலா இது போன்ற நிகழ்ச்சிகளை கியாமத் நாள் வரைக்கும் தொடர்ந்து நடத்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹு தாலா இதை ஏற்பாடு செய்தவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுப்பானாக. எல்லா விதமான பாதுகாப்பையும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.